இல்லைன்னா வெயிட்டு குறைக்கிறேன். வெயிட்டு நீ குறைக்கிறியா இல்லை படங்கள் குறைக்குதா உன்ன, என்ன விஷயம்னு கேட்டேன். அப்புறமா பேசலாம்னு சொல்லிடுச்சு linguswamy.
இப்பெல்லாம் 100 நாள் படமே வர்றதில்ல. ஆமாம், ராதாரவி சார் கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். எடுக்கிற படங்களை தான் உடம்பு இழைக்கிறது காரணமாச்சுன்னு கேட்டாரு. அவங்க எப்படி இருக்காங்க பாருங்க. 100 வருஷம் வாழ்ந்தது காரணம் இப்படி இருக்கிறது தான் காரணம், இப்படி இருக்கிறது இல்லை. நீங்க அப்படி இருக்கிறதுனால தான் கழுத்து வலிக்கு டாக்டர்கிட்ட போக வேண்டியிருக்கு. இப்போ வயிறு இல்லாம பாத்துக்கணும், அதான் முதல்ல வந்து ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய ஆரோக்கியம். எடுக்கிற படங்களான்னு கேட்டாரு. அவர் என்ன பேசினாலும் கொஞ்சம் சின்னதா ஒரு கிண்டல் கேலி எல்லாத்துலயுமே இருக்கும். இந்த வயசுக்கு நான் அடைஞ்ச இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்ததை நான் எனக்கு பெருமையாகவும் வெற்றியாக தான் நினைக்கிறேன். இங்க வெற்றி தோல்வி எல்லாத்தையும் தாண்டி விக்ரமன் சார் தான் இன்னைக்கு எனக்கு கூப்பிட்டாங்க. செல்வமணி சார்கிட்ட சொன்னேன், நீங்க கூப்பிட்டா கூட தப்பிச்சு ஓடி இருப்பேன், அவர் கூப்பிட்டதால நான் வந்துட்டேன்னு சொல்லி. எனக்கு குருநாதர் அவர் சொன்னதுனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். அவங்களுக்கு தெரியும், நான் வேலை பார்த்த காலத்துல தெரியும். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக அவர்கிட்ட ஜாயின் பண்ணும்போது ஒரு கதையை நான் எழுதிட்டு படம் பண்றதுக்கு ரெடியா இருந்தப்போ அடுத்த நாள் படம் பண்ணிடலாம் அந்த நிலைமை இருந்தப்போ, சரி விக்ரம சார் ஒர்க் பண்றதுக்காக ஒரு படம் ஒர்க் பண்ணிட்டா அது மூலமா நம்மளுக்கு ஒரு கேரியர் கிடைக்கும்னு சொல்லி நான் என்னுடைய படத்தை எழுதி வச்ச கதையை தூக்கி வச்சுட்டு கிளாப் அடிச்சேன். அந்த படத்துல போய் நான் எனக்கு படம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் கூட ஸ்பாட்டுக்கு வருவாங்க. எனக்கு வந்து என்னடா இவர்கிட்ட கதையெல்லாம் சொன்னமே அவங்களாம் வந்திருக்காங்களே, அதை பத்தி கவலையே படக்கூடாது. 2 ஸ்டெப் பின்னாடி போறேன்னு சொன்னா அது பாயிறதுக்காக நினைச்சுக்கணும். நான் இந்த சின்ன வயசுலயே வெற்றி தோல்வி எல்லாத்தையும் பார்த்தாச்சு. எமோஷனான பல மூமெண்ட் நான் பார்த்துருக்கேன். அதனால வந்து என்னன்னா அதெல்லாம் என்னை இலக்கி வச்சிடாது. அதனால அவர் போயிட்டார். இருக்கும்போதே இந்த சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இந்த செய்தி அவருக்கு போய் சேருதுன்னு நம்பிக்கை இருக்கு. நல்லா பேசுறது சந்தோஷம்தான். இடையில வந்து என்னன்னா அவங்க நல்லா ஃப்ளோவா பேசுவாங்க. இடையில வந்து லேசா சின்னதா அப்பப்போ ஒரு காடு எங்கேயுமே சொல்லுவாங்க ஒரு விஷயமா. சரி, இது ஒரு நல்ல மூமெண்ட், சந்தோஷமான மூமெண்ட். அதனால வந்து அதை பத்தி பேசியாச்சு, முடிச்சுக்கலாங்கிறதுக்காக சார் சந்தோஷம். இல்லை, எனக்கு உண்மையிலேயே ஒரு எமோஷன் இருந்துச்சு, பேசணும்னு தோணிச்சு சொல்லிட்டேன்.
பாரதி ராஜாவுக்கு வயசு வயசுன்னு அவர் சொன்ன போகும்போது என்னவோ சொல்லிட்டு போவார். ராதாரவிக்கு பதில் சொல்லக்கூடாது. மேடைகள் எப்பொழுதுமே பதில் சொல்வது என்பது நான் எனக்கு ஒரு மேடையில் சமீப காலத்தில் பதில் சொல்லி நான் மேடையை விட்டு இறங்கிட்டேன். அந்த பட்டிமன்றமா? இது பட்டிமன்றம் இல்லை, இது ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சு அவர் பேசுவார், உங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நான் பேசிட்டு போயிட்டு இருந்தேன். விவாதங்கள் வந்து விட்டால் மேடை இதான் விவகாரம் ஆயிடும். அதனால் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் எந்த காரணத்தில் அவர் எல்லாத்தையும் அவர் மாதிரி தான் பேசுவார். அப்ப இயல்பே அது. நான் பேசினா தப்பு, எப்பவும் பேசுகிற இயல்புடைய மனிதன் பேசியிருக்கா, அதெல்லாம் தப்பு கிடையாது.
உன் வயசில் நீ பெரிய வெற்றிகளை எல்லாம் அடைஞ்சிட்ட. உன் வயதுக்கு மீறிய வெற்றி, உன் வயதுக்கு மீறிய சாதனை. நீ ஒரு கலைஞனாக தான் நீ உள்ள வந்த. இன்னைக்கு ஒரு கலைஞனான இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு படைப்பாளியாகவும் அது தொழில்நுட்பம் தெரிஞ்சவனாகவும் தொழிலை தொழிலாக செய்கின்றாங்க. அது வந்து கிரேட். உன் வயசுக்கு பேர் இவ்வளவு பெரிய.